Chennai சைதாப்பேட்டையைச் சார்ந்த தம்பதியினர் மகாலிங்கம், ருக்குமணி இருவரும் திருவாரூர் சென்று நகைக்கடை ஒன்றில் புதிதாக நகை வாங்கிக் கொண்டு மன்னை எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக சென்னை திரும்பி உள்ளனர். அப்போது ரயில் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே வந்தபோது பையில் வைத்திருந்த நகை திருடப்பட்டிருப்பதாக ரயில்வே போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் ரயில்வே இருப்பு பாதை போலீசாரிடம் 296 கிராம் நகை திருடப்பட்டுள்ளதாக இன்று காலை புகார் தெரிவித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் ரயில்வே இருப்பு பாதை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தபோது சென்னையில் உள்ள பிரபல நகைக்கடையில் நகை வாங்கிக் கொண்டு திருவாரூர் சென்றதாகவும் பின்னர் திரும்பி வரும்போது கொள்ளை நடந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் புகாரளித்த தம்பதியின் பையில் சோதனை செய்தபோது 140 கிராம் தங்க நகையும் 30,80,000 ரொக்கமும் இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து புகார் அளித்த தம்பதியினரிடையே போலீசார் விசாரணை செய்ததில் இந்த தம்பதி விஜயவாடா, சென்னை சென்ட்ரல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பிரபலமான நகைக்கடையில் நகை வாங்கிக் கொண்டு ரயிலில் பயணிக்கும் போது நகை திருடப்பட்டுள்ளதாக நாடகமாடி இன்சூரன்ஸ் கிளைம் செய்து வந்தது தெரிய வந்துள்ளது.
இவங்க வந்து 30ஆம் தேதி வந்து சென்னையில் வந்து ஜாய் ஆலுக்காஸில் வந்து போய் 200 கிராம் நகைகள் வந்து 23 27 லட்சம் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு கொஞ்சம் நகைகளை எடுத்துக்கிட்டு மீதி 140 கிராம் நகைகளை வந்து உருக்கி அங்கே இருக்கிற பக்கத்தில் ஒரு சேட்டு கடையில் போய் அவங்களுடைய ரிலேட்டிவ் வச்சு 18 லட்சம் ரூபாய்க்கு வந்து விற்றுட்டு அந்த பணம் ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் பணத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நேராக வந்து இங்கே வந்து நகைகள் வந்து காணாமல் போச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன இது காரணம்னாக்கா ஜாய் ஆலுக்காஸில் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இங்கே எஃப்ஐஆர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 6 மந்த்ஸுக்குள்ளே கண்டுபிடிக்க முடியலனாக்கா நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோமாக்க இந்த மாதிரி வந்து இன்சூரன்ஸ் கிடைக்குங்கிற எண்ணத்தில் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
இதனை அடுத்து விழுப்புரம் ரயில்வே போலீசார் மகாலிங்கம், ருக்குமணி தம்பதியை கைது செய்து அவர்களிடமிருந்த 30,80,000 பணம் மற்றும் 140 கிராம் தங்க நகையை பறிமுதல் செய்தனர். தங்க நகைக்கு இன்சூரன்ஸ் உள்ளதை அறிந்து நூதன முறையில் தம்பதி மோசடி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.